வயதுக்கு அந்த வரக்கூடிய நேரத்துல வாலிபர்களை நாங்க கவனிக்கிறது எங்கட மஹல்லா வாசிகளோட பொறுப்பு. வாலிப பெண்களோட விஷயத்துல கவலையான நிலைமை. போலீஸ் என்ன தெரியுமா கேக்குறான், போலீஸ் இன்ஸ்பெக்டர், මේ පූජකතුමා ඔය කට්ටිය පල්ලිවල මුස්ලිම් තරුණ කට්ටියට දේශනා කරන්නේ නැද්ද? ඇයි ඒ පොලිස්පතිතුමා? නෑ මේ බලන්නකෝ මුන්ව. පාරේ ඇවිදින හැටි, රෑ තිස්සේ යන හැටි, කිසිම එකෙක් ගාව ලයිසන් නෑ, හෙල්මට් නෑ, කෑකෝ ගහගෙන යන එක පල්ලිවල දේශනා කරන්නකෝ. இப்ப இந்த நேரத்துல අපි පල්ලිවල දේශනා කරනවා තමයි පොලිස්පතිතුමා. නමුත් පැය විසිහතරම පිටිපස්සෙන් ඉඳගෙන වෑවල කරගෙන ගහන්න බෑනේ. දෙමව්පියන් ගෙදර ඉන්න දෙමව්පියන් තමයි මේක බලන්න ඕනේ. வீட்டில் இருக்கிற உம்மா அப்பா, வீட்டில் இருக்கிற அந்த பொறுப்பு அவங்கட புள்ள எங்க போறாரு எங்க வாரு கவலைப்படுறது. இது சமூகத்துல நான் கொண்டு வந்து நிர்வாகிகளுக்கு கீழால நிர்வாகிகளுக்கு கீழால இருக்கணும். அவங்கள வழி நடத்தக்கூடிய ஒரு கூட்டம்.